வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்கர பெயர்ச்சி ஆகக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை. இதே ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் அதாவது நாலாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள். இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நடக்கக்கூடிய இந்த குரு வக்கரம் காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இன்றைக்கி ரிஷப ராசியில் பிறந்த நட்சத்திரங்கள் முதல்ல பார்த்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதே மாதிரி வந்து அடுத்தபடி பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்றைக்கி மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இப்போ இந்த ரிஷப ராசியில் தான் இப்போ குரு வந்து வக்கர நிலையை அடைகிறாரு. இப்போ வக்கரம் அடையும் போது வக்கரம்னா முதல்ல என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். முன்னோக்கி போகிறதுக்கு பேர் வக்கரம் கிடையாது, பின்னோக்கி வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அப்போ குரு வந்து இப்போ பின்னோக்கி ரிஷபத்திலிருந்து மேசத்துக்கு வராரா அப்படி பார்த்தா கிடையாது. ரிஷபத்திலேயே வக்கரம் அடைஞ்சு ரிஷபத்திலேயே அந்த வக்கரம் முடிச்சுக்கிறார். அப்படி ஆகும்போது அந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவானும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு நண்பர்கள், நட்பு கிரகமாக வச்சுக்கலாம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டில் அதாவது ரிஷப ராசியிலே வக்கர நிலை அடையும் போது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த உடைய மே மாதம் ஒன்றாம் தேதி தான் ரிஷப ராசிக்கு வந்து குரு வந்து உக்காந்தார். அப்போ கிட்டத்தட்ட இந்த நாலரை மாதம் அஞ்சு மாதம் தான் இன்றைக்கி ரிஷப ராசிக்கு வந்து ஆகுது. அப்போ இந்த நாலரை அஞ்சு மாதமாக ரிஷப ராசிக்காரங்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக போராட்டம் தான் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாது. ஒரு கிரகம் ஜென்மத்தில் வந்து உக்காந்துட்டாருன்னா அந்த வீட்டில் வேலை செய்யாது அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். பொதுவாகவே எந்த கிரகமும் ஜென்மத்தில் வந்து உட்காரக்கூடாது. அப்போ அந்த ஜென்மத்தில் வந்து உட்காரும்போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ரிஷப ராசியில் வந்து உட்காந்து இப்போ நாலரை அஞ்சு மாதம் காலமாக பார்த்தீங்கன்னா பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கேள்விக்குறி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, தொழில் சங்கடங்கள், தொழில் பிரச்சனை நடந்திருக்கும், நட்பு பழக்க வழக்கங்களுக்குள்ளார தேவையில்லாத ஒரு விரிசல், சொந்த பந்தத்துக்குள்ளார தேவையில்லாத பண கஷ்டம், பண சங்கடம் கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்கும். இதையும் தாண்டி சிலருக்கு உடல் உபாதைகள் கொடுத்துருப்பாரு, சிலருக்கு விபத்துகள், நஷ்டம், தண்டம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்படி நடந்தவங்களுக்கு இந்த வக்கரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா வக்கரம் அடையும் போது ஆக்ரோஷம் நிலை அடைஞ்சிடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா ப்ரமோஷன், அதாவது அப்படி ஆப்போசிட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ எப்படி பார்த்தாலுமே இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த உடைய நூற்றி பத்தொம்போது நாட்கள் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான பலன்கள் கொடுத்துருவார். கிட்டத்தட்ட இந்த நாலரை அஞ்சு மாதமாக பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு ஒரு விடை கிடைக்க போகுது, ஒரு தெளிவான ஒரு பதில் கிடைக்க போகுது. இதில் என்ன பிரச்சனை, முதல்ல என்ன தெளிவான பதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகலாம். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் தொழிலில் சங்கடப்பட்டு கூட வெளியில் வந்திருப்பீங்க. இல்லை நாம் ஒரு வேலையை எதிர்பார்த்து போயிருப்போம், அந்த வேலையை செய்ய முடியாமல் கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா குடும்ப தேவை ஒன்று இருக்குது இல்லைங்களா, குடும்ப கமிட்மெண்ட் ஒன்று இருக்குது இல்லை, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், இஎம்ஐ கட்டணும், வட்டி கட்டணும், வாடகை கட்டணும், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நம்ம இழுத்து போட்டிருப்போம், அதுக்கெல்லாம் நம்ம வந்து சரி செய்யணும். அப்போ இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இருக்கும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உடைய கட்டம் நாலு மாதம் நூற்றி பத்தொம்போது நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது தொழில் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொது பலன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா ராசி அடிப்படையாக பலன்கள் சொல்கிறோம். அதே உங்கள் ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுய ஜாதகம் எடுத்துட்டிங்க அப்படின்னா குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கொடுப்பார். இப்போ வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து இப்போ ரிஷப ராசியில் குரு வந்து இப்போ வக்கரம் அடைகிறார். அப்போ உங்களுக்கு ரிஷப ராசியிலே உங்களுக்கு வந்து வக்கரம் அடையும் போது உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில் அவர் வந்து குரு வந்து உச்சமடைவார். மகர ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைவார். இதுபோல் உங்கள் சுய ஜாதகத்தில் கடக ராசியில் குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வீட்டில் வந்து குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியிலேயும் மீன ராசியிலேயே குரு வந்து உங்களுக்கு வந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் சுய ஜாதகத்தில் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே உங்களுக்கு அந்த திசையோ புத்தியோ அந்தரமோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட நேரம் சூப்பராக இருக்கும். ஏன்னா பொதுவாக மகரத்தில் உங்களுக்கு குரு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசியில் குரு இருந்துட்டார் அப்படின்னா அங்கே நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படியே ஆப்போசிட்டாக தான் வேலை செய்வார். பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வேலை செய்யாது.
இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பொது பலனும் சுய ஜாதகம் இது ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்த்தா தான் நமக்கு சில விஷயங்கள் தெளிவாக புரியும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு குரு பகவான் வந்து நட்பு கிரகம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறாரு, ஜென்ம குருவாக இருக்கிறாரு. இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய அதாவதுன்றது வந்து அமைப்பு பிரகாரம் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கல்வியில் மாற்றங்கள் ஏற்படலாம். உங்களோட சுய ஜாதகம் நல்லா இருந்தால் உங்கள் கல்வியில் இப்போ மாற்றங்கள் ஏற்படலாம். கல்வியில் மாற்றம் மட்டும் கிடையாது, நாம் வந்து பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால் உங்களை நீங்களே நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டீங்க. நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளால் ஏன் வளர முடியல, நம்மளால் ஏன் வாழ முடியல, நம்ம இப்படியே இருக்கிறோமே, நம்ம எப்போ தான் மேலே வருவோம், நமக்குன்னு ஒரு வீடு வாசல் எப்போ அமைச்சிக்க முடியும், தொழில் அமைச்சிக்க முடியும், லைஃப் அமைச்சிக்க முடியும், வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அப்போ நம்மளை நாமளே கேள்வி நிறைய கேட்டுக்கிறோம். அப்படி அந்த ஸ்தானத்தில் நம்ம இருக்கும்போது உங்களுக்கு நிச்சயம் இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நம்ம என்ன சொன்ன மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு குருவுடைய பார்வை இப்போ கிடையாது, சனியுடைய பார்வை கிடையாது, ராகு கேது பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. பொதுவாக ராகு கேதுவுடைய பார்வைன்னா மூணு ஏழு பதினொன்று. அப்போ வந்து மீன ராசியிலிருந்து பதினொன்றாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். வண்டி வாகனத்துக்கு அதிபதி, ரெண்டாவது மனைவிக்கு அதிபதி, இது ரெண்டுக்கும் அதிபதி சுக்கிரன். இப்போ மெயினாக இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க துலா ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக நிச்சயம் பாருங்கள், வண்டி வாகனத்தில் ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. வண்டி வாகனத்தில் ரொம்ப விரும்புவீங்க, அதாவது லவ் பண்ணுவீங்க. சரிங்களா? என்ஜாய் பண்ணி கண்டிப்பாக அதை நீங்கள் லைக் பண்ணுவீங்க. அதே சமயத்திலேயே இப்போ நீங்கள் ஒரு ஆம் அதாவது ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனைவிக்கோ அல்லது தாய்க்கோ அல்லது உங்களுக்கு கூட பிறந்த சகோதரி, ஏன்னா சுக்கிரன்னா மனைவி, தாய்க்கு பின் தாரன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் மனைவிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் அவங்களுக்கு இந்த டைம் நல்லாயிருக்கும். தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாலு மாதத்துக்குள்ளார ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு மனைவி கொடுத்துருவார். ஏன்னா மனைவிக்கு நல்ல மாற்றத்தை இந்த நாலு மாதத்தில் கொடுத்துருவார். ரெண்டாவது வண்டி வாகனம் வாங்கணும் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது நடந்தே தீரும். ஏன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன்தான். சரிங்களா? இது நிறைய பேர் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்க முடியாதமே ரொம்ப வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இந்த நூற்றி பத்தொம்போது நாள் கிட்டத்தட்ட பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு கலைத்தொழில் செய்கிறேங்க, ஒரு ஆர்ட்ஸு சம்மந்தப்பட்டது, ஒரு கேமராக்கு முன்னே ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஷியனாக இருக்கிறேன் நான், இல்லை இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நான் ஒரு நடனக்கலையில், இன்றைக்கி ஒரு பாட்டுத்துறையில், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு விளையாட்டுத்துறையில், இது போல் ஒரு கலைத்துறையில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய குரு வக்கரம் கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த காரணத்தை கொண்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட அமைப்புக்கு, ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் அவர் நல்ல இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு, ஏன்னா குரு உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு, அப்போ அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தானே, அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன்னு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா எதிர்பார்த்த வேலையெல்லாம் நடக்கும், தாமதமாக இருந்த வேலை கூட நடக்கும். இப்போ கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், கடன் பிரச்சனை இருந்தாலும், இல்லை ரொம்ப நாளாக நமக்கு ஒரு வரவு செலவு பிரச்சனை ஒன்று எதிர்பார்த்துட்ருக்குறோம், எனக்கு அமையலை அப்படின்னு சொன்னாலும் இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ ராசிக்கு பொதுவாக ரிஷப ராசிக்கு வந்து இப்போ குரு இருந்து அஞ்சாம் இடமா யாரை பார்க்குறாரு? கன்னி ராசி பார்க்குறாரு. அப்போ குருவுடைய பார்வை என்ன? அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ நூறு சதவீதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளார புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடை. ரொம்ப வருஷம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஏன் பத்து வருஷம் ஆச்சுங்க, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை எனக்கு ஆண் வாரிசு இருக்குது, எனக்கு அந்த பெண் வாரிசு இல்லை, இல்லை எனக்கு பெண் இருக்குது எனக்கு ஆண் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு, மொத்தத்தில் குழந்தை பாக்கியத்தில் குறையாக இருக்கிறவங்களுக்கு இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கொடுத்தே தீர்வார். ஏன்னா குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது ரிஷபராசியிலிருந்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அடுத்தது ஏழாம் இடமா பார்க்குறாரு இல்லைங்களா? அந்த ஏழாம் இடமா பார்க்குறதுனால கலஸ்தர ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, திருமண ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்படி பார்க்குறதுனால நூறு சதவீதம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் தாமதமாயிட்டு இருந்தது, எனக்கு நடக்கவே இல்லைங்க, பார்த்தா இடமெல்லாம் தள்ளி போகுது, நான் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு ஆகுதுங்க, எனக்கு ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த நாலு மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். உங்கள் சுய ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ தார தோஷமோ, ஏன்னா இதனால நிறைய பேருக்கு திருமண தடையாக இருக்கும். அப்படி இந்த தோஷம் இல்லாத நல்லபடியாக ஜாதகம் இருந்துருச்சுன்னா இந்த நாலு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடந்துடும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நம்ம ஜாதகத்தில் எந்த படிப்புக்கு போனால் நல்ல படிப்பு இருக்கும், எந்த துறையில் போனால் நமக்கு வேலை நல்லாயிருக்கும், எந்தவுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும் அப்படின்றது நம்ம சுய ஜாதகத்தில் தான் தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை பார்க்காமலேயே ஏதோ ஒரு வேலை செய்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு படிப்பு எடுத்திருப்பாங்க, அதுக்கு சரியான ஒரு வழி கிடச்சிருக்காது. அப்போ அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு வேணும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி வேணும். மொத்தத்தில் நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக இது பண்ணலாம் அப்படின்னு இருந்தால் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய அத்தியாவசிய தேவை கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் விலகும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் விலகும். இதை விட உடல் உபாதிகள், நான் வந்து மருந்து மாத்திரை இந்த மாதிரி தேவையில்லாத தீய செலவுகள் அதிகமாக எங்கள் வீட்டுக்கு வருதுங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த நாலு மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய தேவை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிற சான்ஸு நல்லா இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் வாழ்கிற இடத்துல இருக்கிறீங்க, வாழ்ந்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா சொல்கிறவங்க வந்து நம்மளை யாரும் காப்பாற்ற போகிறதில்ல. நம்ம வாழணும்னா நம்ம தான் அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணும். அதுக்கு உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு முதல்ல உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.